வேதம் தழைத்தோங்க பெரிவா மேற்கொண்ட பணிகளின் தொகுப்பு என்ற வரிசையில் பெரிவாளின் துயரம் என்ற பதிவை தான் பார்க்க போகிறோம் ஒரு வேத விற்பனரின் வாரிசு திசை தவறி போய்விட்டதை அறிந்த அந்த கருண்யமூர்த்தி அம் பெரிவா எப்படியெல்லாம் மனவேதம்பி போனார் என்பதை சொல்லும் உருக்கமான சம்பவம் இது சன்னியாசி சுகதுக்கங்களுக்கு மனசில் இடம் கொடுக்கக்கூடாதுன்னு சாஸ்திரம் இருக்கு தெரியுமோ என்று தன் திருவாக்கினாலேயே இந்த சம்பவத்தின் நடுவே எடுத்து சொன்னாலும் பெரிமாளை இச்சம்பவம் அதையும் மீறி பெரிதும் பாதித்ததன் காரணம் ஒரு வேத பண்டிதரின் வாரிசு வேதத்தை வாழையடி வாழையாக காப்பாற்ற தவறிவிட்டதோடு அல்லாமல் தடமாறி மிகவும் அவலமான ஒரு பாதையில் செல்வதை பார்த்ததால் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு அறுபத்தைந்தில் சென்னை கத்தீட்ரல் சாலையில் வழியே பெரிவா விடியற்காலையில் ரிக்ஷாவை பிடித்தபடி நடந்து செல்ல மகானுடன் கைங்கறி அன்பர்கள் சிலரும் இந்த சம்பவத்தை பார்த்த சுவாமிநாத ஆத்திரேயன் அவர்களும் சென்று கொண்டிருந்தனர் கோபாலபுரம் திரும்பும் போது சுவாமிநாத ஆத்திரயனை பார்த்து அதோ அந்த பெட்டிக்கடையில் குடிமைய வச்சுட்டு வாயில் இருக்கான் பாரு அவனிடம் போய் பரவாக்கரை சவுதிகளை தெரியுமான்னு கேட்டுண்டவா என்றார் இவரும் அங்கே அப்பெட்டிக்கடியில் தொங்கிய கயிற்றில் வீடியை பற்ற வைத்துக் கொண்டிருந்தவன் நெருங்கி அப்படியே கேட்டதும் அவன் வீடியை உதறிவிட்டு பதறினான் யார் நீங்கள் எதுக்கு கேட்குறீங்க என்று சந்தேகப்பட்டு கேட்டான் பெரிவா கேட்டுண்டு வர சொன்னா என்று இவர் அவர் சொன்னது படப்படப்புடன் எங்கே பெரிவா எங்கே பெரிவா என்று கேட்டான் தெரிவி அந்த ஓரத்தில் போய்கொண்டிருந்த பெரிவாள் இவர் காட்டியதும் பயந்தபடி எதிர் திசையில் ஓடிவிட்டார் இதை அவர் பெரிவாளிடம் வந்து சொன்னார் பின் கோபாலபுரத்தில் ஒரு வீட்டில் பெரிவாலை பூர்ண கும்பம் காட்டி அழைக்க அங்கே பக்தர்களுக்கு அருளாசி வழங்கிய பின் பெரிவா கிளம்பினார் அப்போது அவன் நெற்றியிலும் மார்பிலோ ஒழுங்கில்லாமல் விபூதியை பூசிக்கொண்டு இடுப்பில் துண்டோடு ஓடி வந்து பெரியவாலை சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினான் இவன் யார் என்று பெரிவா அவனை தெரியாத போல் சுவாமிநாதனிடம் கேட்டார் பெரிவா இவன் கிட்டே தான் போய் சித்தம் முன்னாலே கேட்டுண்டு வர சொன்னீங்க இப்போ மூஞ்சி கை காலாலுமின்றி விபூதி இட்டுண்டு வந்திருக்கான் என்றார் சுவாமிநாதன் உடனே அவனும் நான் பரவாக்கரை ஸ்ரௌதிகளின் பேரன் பிராணதார்த்தின்னு பேர் என்றான் உடனே பெரிவா பிராணதார்த்தின்னு மட்டும் சொல்லாதே பிராணதார்த்தி ஹரன்னு சொல்லு இல்லை அரண் மட்டுமாவது சொல்லு நமஸ்காரம் பண்ணுறவளோட பீடையை எல்லாம் போக்கிடுவா சுவாமி அதுதான் அந்த பேரு அப்படித்தான் எல்லோரும் கூப்பிடுவா பழக்கமாயிடுத்து என்றான் அவன் அதனால தான் இப்படி இருக்கே நீ அத்தியாயனம் பண்ணினாயோ என்று பெரியவா கேட்டுவிட்டு வேதத்தில் ஒரு சாமான் என்பதை சொல்ல சொன்னார் இரண்டு மூன்று வாக்கியத்துக்கு சொல்ல தெரியவில்லை மறந்துவிட்டது என்று சொன்னான் நான் நல்லா சொல்றேன்னு தாத்தா எனக்கு சாமி சொல்லிக் கொடுத்தா எனக்கு அது பிடிக்கலே வீட்டை விட்டு ஓடி வந்துட்டேன் என்றான் அவன் சரி இப்போ என்ன செய்யறேன் என்று பரிவுடன் கேட்டார் போலீஸ்காராளுக்கு உதவி பண்றேன் அவளுக்கு அப்படின்னு என்ன உதவி பண்றேன் என்று பெரியவா கேட்டார் அதற்கு அவன் விளக்கமாக சொன்ன பதிலில் பெரிவாளை கலங்கி போய்விட்டாள் இவனை போலீஸ்காரர்கள் பொய் சாட்சி சொல்ல கோர்ட்டுக்கு அழைத்து செல்வதையும் ஒவ்வொரு முறையும் அவர்கள் சொல்லிக் கொடுப்பதே அப்படியே கோர்ட்டு கூண்டில் நின்று சொல்வதையும் அதற்கு அவ்வப்போது அவர்கள் தரும் பணத்தை வாங்கி கொண்டு ஜீவன நடப்பதையும் அவன் கூறிய போது பெரியமா விசன்னத்தோடு அதை கேட்டுக்கொண்டார் போலீஸ்காரர்களுடன் போவதால் அவர்களுடன் சேர்ந்து புகைப்பிடிக்கும் பழக்கம் வந்துவிட்டதாகவும் சொன்னான் கோர்ட்டுக்கு போகும்போது சட்டையெல்லாம் போட்டுட்டு போவியா பெரிவ ஏதோ ஒரு பதிலை எதிர்பார்த்து இப்படி கேட்பது போலிருந்தது இருந்தது இல்லை போலீஸ்காரை விடமாட்டா பட்டை பட்டையை விபூதி பூசிக்கணும் நல்ல நல்லா போட்டு வெளிப்பாக்கிக்கணும் என்றான் அப்பாவியாக இப்படியா பொய்யா சாட்சி சொல்கிறது பாவம் இல்லையா பாவம்னு தெரியறது இனிமே வரமாட்டேன்னு சொன்னால் போலீஸ்காரர் அடிப்பாளேன்னு பயமாக இருக்கு ஒரு தரம் அப்படி செமத்தியாக அடி வாங்கினேன் நான் ஒரு வழி சொல்றேன் கேளு மயிலாப்பூர் கபாலீஸ்வர் கோயில் மேலகோபுர வாசலில் தினமும் சாயங்காலம் நல்லா பெருக்கி ஜலம் வா தினம் தினமாவாளை பணம் கொடுக்க சொல்றேன் மத்தியானம் சாப்பாடும் போட சொல்றேன் என்று கருணியோடு அவனை திருத்த விழுந்தார் ஆனால் அவன் கோயில் உண்டகட்டி எல்லாம் வேண்டாம் என்று மறுத்ததும் வாரத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீட்டு சாப்பாடு போட ஏற்பாடு செய்வதாக கூறினார் அதற்கு அவன் அது சரிப்படாது என்று சொல்லிவிட்டான் சரி இரண்டு நாளைக்கு மடத்திலேரு சந்திரமௌலீஸ்வரர் பூஜை பாரு ஆனதும் சாப்பாடு போட சொல்றேன் யோசித்து பதில் சொல்லும் அவனை திருத்த பிரிவ இத்தனை வழிகளை சொல்லியும் அதை அவன் ஏற்கவில்லை இன்னைக்கு அது முடியாது எழும்பூர் கோர்ட்டில் ஒரு பெரிய கேஸ் சாட்சி சொல்ல போகாட்டா முதுங்கிழமை போலீஸ்காரை முறிச்சிடுவான் நான் போகிறேன் என்று சொல்லிவிட்டு அவன் போய்விட்டான் பெரியவா அவன் காம்பவுண்டு வெளியே போகும்வரை பார்த்து கொண்டிருந்து விட்டு அதன் பின் எழுந்து உள்ளே சென்றார் சுவாமிநாதனும் நீலகண்டையர் என்பவரும் பெரிவாலை தொடர்ந்து சென்றனர் நீலகண்டையர் பெரிவா அத்தனை சொல்லியும் அவன் கேட்கலையே என்றார் அது இருக்கட்டும் போலீஸ்கார பொய் சாட்சின்னு ஒரு தொழிலையே ஜனங்களை கற்றுக் கொடுத்திருக்காளே கொலை ஒரு அந்நியாயம் கொலையை பார்த்தவா சாட்சி சொல்லாதது அடுத்த அந்நியாயம் பார்க்காதவா பொய் சாட்சி சொல்றது மூணாவது அநியாயம் இதில் இன்னொரு வேதனை பிராமணன் பொய் சாட்சி சொன்னா கூட கோர்ட் அதை சத்தியம்னு நம்புன்னு போலீஸ்காரன் நினைக்கிறான் அதனாலே பொய் சாட்சி சொல்ல வரும்போது இப்போதையும் பூனலும் தெரிகிற மாதிரி அழிச்சுட்டு போகிறாளாம் கோர்ட்டுக்கு போகாட்ட அடிப்பான்னு இவன் பயந்து ஓடுறான் மிக மிக வேதனையோடு பெரிவா இதை சொன்னார் அவர் மனதை பெரிதும் பாதிக்கப்பட்டது போல் தோன்றியது பெரிவா ரொம்ப மனக்கிலேசப்பட்டா போலே இருக்கு நாம இதுக்கு என்ன செய்ய முடியும் என்று நீலகண்டையர் பெரிவாளுக்கு ஆறுதலாக சொன்னார் சன்னியாசி சுகந்தொக்கங்களுக்கு மனசில் இடம் கொடுக்கக்கூடாதுன்னு சாஸ்திரம் சொல்றது தெரியுமோ என்று தன்னைத்தானே சமாதானம் செய்து கொள்ள முயற்சி பெரிவா பேசினார் இருந்தாலும் அந்த சந்யாச திருவுருவில் கருணாமூர்த்தி சங்கரர் அந்த பிரபல வேத விற்பனரின் சந்ததி இப்படி சீரழித்து துன்புறுவதை எண்ணி மிகவும் தாபப்பட்டது அன்று பெரிவா தன் ஸ்ரீமட தர்மமான சந்திரமௌலீஸ்வரர் பூஜையை கூட செய்யவில்லையாம் அன்று முழுவதும் பிராணதாத்தியஹரன் என்ற ஒரு ஸ்ரௌத்திரிகளின் பேரன் இப்படி கஷ்டப்படுகிறானே என்று எண்ணி அந்த கருணை தெய்வம் உரியது போல் இருந்தது வாழையடி வாழையாக்க தொடர வேண்டிய வேதஞ்சானும் இப்படி அறுபட்டு விட்டது என்பதில் வேதனையே மீறி ஒரு பிராமணன் எப்படியெல்லாம் சீரழிந்து போகிறான் என்று எண்ணியதில் துக்கமும் ஒன்று சேர்ந்ததில் சுக துக்கத்துக்கு இடமளிக்க கூடாது என்ற மகானின் மனது அன்று பெரும் பாரமாக துயரமுற்றது ஹரஹர சங்கர ஜெய ஜெய்சங்கரா ஹரஹர சங்கர ஜெய் சங்கரா நன்றி வணக்கம்